நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Gaza மக்கள் நிம்மதியாக இருக்காங்களா? அது எப்படி இருக்க முடியும்? அவங்கள டார்ச்சர் செய்யணுமே. சரி, என்ன பண்ணலாம்? கட்டடங்கள் கட்டி கொடுப்போம், அது நல்ல விஷயமாச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு வீட்டில் கட்டடங்கள் கட்டுறாங்கன்னா அந்த வீட்டை விட்டு முதல்ல அப்புறப்படுத்தியில் வச்சுருக்கணும் அவங்கள. அப்போ தானே கட்டடம் கட்ட முடியும். எகிப்தை கூப்பிடு, Jordan ஐ கூப்பிடு, இந்த மக்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்ச நாள் அங்கே வச்சுக்கிறீங்களா அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்ன? ஆப்கானிஸ்தானோடு ஒரு புதிய போருக்கு அமெரிக்கா தயாராக்கி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கான பதில் இது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க போகுது. ட்ரம்பினுடைய இனாகிரேஷனுக்கு பிறகு அவர் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து தொடர்ச்சியாக அவருடைய அடுத்த கட்ட பயணம் எதை நோக்கி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பேசலாம். MiddleEast ரொம்ப பெரிய அளவில் சிக்கலுக்குள்ள மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கு. ட்ரம்பினுடைய உள்ளங்கைக்குள் அது உயிரோடு இருக்கிறதா இல்லையாங்கிறத Trump தான் முடிவு பண்ண போறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
சொந்த நாட்டு மக்களையே நாடு கடத்தக்கூடிய வேலையை தான் இப்போ அமெரிக்க அதிபர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல். ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்பினுடைய தாத்தாவோ இல்லை அவருடைய பூட்டனோ அவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு குடியேறி வந்தவங்களா இருக்கும். அவங்களே அமெரிக்கா நாட்டு சொந்தக்காரங்களாக இருக்க முடியாது. அதுதான் உண்மை. அப்போது இந்த 538 பேர் மெக்சிகோவினுடைய பார்டர்ல இருந்து உள்ளுக்குள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னு Trump சொல்லி போர் விமானங்கள் மூலியமாக அந்த சட்டவிரோத குடியேறிகளாக அமெரிக்கா கருதக்கூடிய அந்த மைக்ரன்ஸை டைரக்டாக மெக்சிகோவில் கொண்டு போய் இறக்குறாங்க. அப்போ இறக்க போகும்போது மெக்சிகோ நிர்வாகம் என்ன சொல்லுது, இவங்களையெல்லாம் நான் திருப்பி எடுத்துக்க முடியாது, நீ வந்திருக்கிறது அமெரிக்க விமானம், நீ எப்படி அஃபீஷியலாக மெக்சிகோக்குள்ளே உள்ளே வந்து அந்த மக்களை இங்கே விட்டுட்டு போவ, இங்கே இறங்குறதுக்கே உனக்கு அனுமதி கிடையாது, திருப்பி போயிரு அப்படின்னு மெக்சிகோ வார்னிங் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு புறம் சத்தமே இல்லாமல் Trump பார்த்துக்கிட்டே இருக்கார். மெக்சிகோவுக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு அவர் எச்சரிக்கையும் எடுத்திருக்கார். இன்னொரு புறம் லாஸ் ஏஞ்சல்ஸ் சொந்த நாட்டையும் பார்க்கணும்ல, லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய ஃபயர் இருக்குல்ல, அதை போய் நேரடியாக அவருடைய மனைவியோடு நேரடியாக போய் பார்த்துருக்கார். அப்போ பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேயருக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை. உன்னுடைய மாகாணத்தை நீ தானையா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேயரை திட்டுறாங்க. அது மட்டுமல்ல, அந்த மேயரோடு கலிஃபோர்னியாவினுடைய மேயரும் அப்போ கூட இருக்கார், கவின். அதே மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய மேயர் வந்து பாஸ் அப்படிங்கிற அந்த லேடி, அந்த லேடிக்கும் இவருக்கும் ட்ரம்ப்புக்கு இடையில தான் ஒரு பெரிய கடுமையான வாக்குவாதம் நடக்குது.
குப்பையாக இருக்குது, இந்த இடத்துல வந்து மறுபடியும் மறுபடியும் மீள்குடியேற்றம் பண்ணணும் மீள்குடியேற்றம் பண்ணணுங்கிற அறிவு இருக்காயா உனக்கு அப்படிங்கிற அளவுக்கு Trump ஐ போட்டு மேயர் வந்து திட்டுறாங்க. அதுக்கு Trump என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் உனக்கு நிதி கொடுத்துருக்கேன்ல, அந்த நிதியை வச்சு இதெல்லாம் சரி பண்ண வேண்டியதானே, அப்போது நீ நிர்வாகம் சரியாக பண்ணலைங்கிறது தானே அர்த்தமாகுது. அது நான் சட்டவிரோத குடியேற்றிகளை பற்றி கவலைப்படுவேனா இல்லை இங்கே உட்காந்துருக்கக்கூடிய ஃபயரை பற்றி கவலைப்படுவேனாங்கிற அளவுக்கு கோவப்பட்டிருக்கார். சொந்த நாட்டு மக்களிடமும் சொந்த நாட்டு மேயர்களிடமும் அவர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயமும் இப்போ அமெரிக்கர்களால் பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஆப்கானிஸ்தான் இந்த நாட்டை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அங்கே ஆட்சி பண்ணுறது தாலிபான்கள். 2021 அமெரிக்கா மூட்டை முடிச்சுகளை எல்லாம் கட்டிக்கிட்டு அந்த நாட்டை விட்டே கிளம்பி போயிடுச்சு. ஆனாலும் ஆப்கானிஸ்தான் பிடிச்சி போய் அமெரிக்கர்கள் அதே நாட்டில் சில பேர் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரையுமே பிணைய கைதிகளாக பிடிச்சு வச்சிருக்காங்க ஆப்கானிஸ்தானியர்கள் அப்படின்னு அமெரிக்கா ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை சுமத்துது. இப்போது மெக்சிகோ நாடு சட்டவிரோத குடியேற்றிகளை அப்படியே கொண்டு வந்து விட்டாங்கன்னு சொன்னான்ல, இப்போ மெக்சிகோ வந்து அமெரிக்கா மேலே ஒரு புகார் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய நாட்டு மக்களை அமெரிக்கர்கள் பிணைய கைதிகளாக வச்சிருக்காங்க அப்படின்னு மெக்சிகோ ஒரு குற்றம் சுமத்துறாங்கன்னா எந்த ஆதாரத்தை வைத்து மெக்சிகோ அதை சொல்லும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம்ல. இதே கேள்வியை நம்ம ஆப்கானிஸ்தானரை பார்த்து நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா குற்றம் சுமத்துறது அமெரிக்கா. அமெரிக்கா ஒரு குற்றம் சுமத்துனா அது சரியாக தானே இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பிட்டு போயிடுவோம். ஆனால் அது உண்மை அல்ல. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் அங்கே இருக்காங்க. ஆனால் சில பேர் ஆப்கானிஸ்தானர்கள் வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு அமெரிக்கர்கள் இப்போ குற்றம் சுமத்தி அந்த நாட்டின் மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்பை அமெரிக்காவினுடைய புதிய வெளியுறவு செயலர் மார்கோ ரூபிடோ அப்படிங்கிறவர் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி அறிவிக்கிறார். இதுக்கு பின்னாடி ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, ஐசிசியில் 2 தாலிபான் தலைவர்களுக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்க சொல்லி அமெரிக்காவினுடைய மறைமுக உத்தரவு ஒன்று இருக்கு. 2 தாலிபான் தலைவர்களுக்கு ஐசிசி வாரண்ட் பிறப்பிச்சிருக்கு. கைது பண்ண முடியாது, பட் வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஐசிசிட்ட தான் போலீஸ்காரங்களே கிடையாது. அப்போ இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸை பற்றி தாலிபான் தலைவர் உள்துறை அமைச்சர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்ததை Israel உக்கு எதிராக மட்டும் அமெரிக்கா பொங்காமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போன வீடியோவில் நான் பதிவு செஞ்சிருந்தேன். அதை பார்க்காதவங்க பாருங்க. ஸோ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலைவர்களை குறிவைத்து ஐசிசி இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஆப்கானுடைய உள்துறை அமைச்சருடைய புகார். இப்படிப்பட்ட நிலையில 2 அமெரிக்க குடிமகன்களுக்கு இணையாக ஒரு ஆப்கானிஸ்தானியரை விடுதலை பண்ணணும் அப்படின்னு ஆப்கான் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆப்கன் விடுதலை செய்யணும் அப்படின்னு சொன்ன அந்த ஆளு சரியான கஞ்சா வியாபாரி. நிறையா போதைப் பொருட்களை ஆப்கன்ல இருந்து பாகிஸ்தான் வழியா இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளுக்கு கடத்துறவர். அவரை விடுதலை பண்ண சொல்றாங்க. இருந்தாலும் என்னுடைய நாட்டு குடிமகன்களை நான் மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 அமெரிக்கர்களை நாங்கள் காப்பாற்றணுங்கிறதுக்காக இதுக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிச்சிருக்கோம்னு அமெரிக்கா இப்போ ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கிடைச்ச செய்தியை அப்படியே உங்கள்கிட்ட வந்து சேர்க்குறேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ட்ரம்பினுடைய இந்த நாடு கடத்தக்கூடிய திட்டங்கள் இருக்குல்ல, ஒரு மக்களை இன்னொரு நாட்டுக்கு வந்து அனுமதிக்காம தடுக்கிறது, இல்லை அந்த நாட்டு மக்களை பிடிக்கல, அந்த நாட்டில் செல்வம் இருக்குது அப்படின்னா அந்த நாட்டு மக்களை அப்புறப்படுத்திட்டு அந்த நாட்டையே முழுவதுமாக மிலிட்ரி கேம்பெயின்குள்ளே கொண்டு வர்றது, இதுதான் ட்ரம்பினுடைய அடுத்த கட்ட திட்டம். போர்லாம் கிடையாது. போரே பண்ணாமல் எப்படி வந்து ட்ரேட் வார் நடத்துறது, போரே பண்ணாமல் இன்னொரு நாட்டுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அந்த மக்களை எப்படி நாடு கடத்துறது, கிரேட் அமெரிக்கா அப்படிங்கிற அந்த ஸ்கீமை கொண்டு வரணும் அப்படின்னா போரற்ற ஒரு நிலை இருக்கணும், அதே நேரத்தில் உலக நாடுகளை அச்சுறுத்தணும். அப்படி லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் டொனால்டு Trump கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை தான் Colombia அதிபரை கோபமடைய வச்சிருக்கு. ஸோ Colombia நாட்டில் இருந்தும் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவங்க இருக்காங்க. நீ வாட்டுக்கு வந்து உனக்கிட்ட விமானம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கொலம்பியர்கள் அவங்க சட்டவிரோதமாக குடியேறியவங்க கிடையாது. அவங்க டைரக்டாக வந்து அமெரிக்காவுக்குள்ளே நுழைஞ்சு இத்தனை காலம் வந்து அமெரிக்காவுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சர்வீஸ் பண்ண ஒருத்தவங்களை எப்படி நீ நாடு கடத்துவ அப்படின்னு அவர் அவருடைய ஆங்கிளில் பேசுகிறார். ஸோ அவருடைய பேர் வந்து பெட்ரோ அப்படிம்பாங்க, Colombia வினுடைய பிரசிடென்ட். அவர் அமெரிக்காவுக்கு எதிராக இப்போ கொந்தளிச்சிருக்கார். இப்படியே போச்சு அப்படின்னா லத்தீன் அமெரிக்க நாடுகள் முழுவதுமே அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பும், Trump அவர்களே ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படிங்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கார். Gaza வை பற்றி ட்ரம்பினுடைய பார்வை அப்படிங்கிறது டெமாலிசேஷன் சைட் அப்படிங்கிறார். அதாவது அது அழிவுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னு வர்ணிக்கிறார். அதே நேரத்தில் Gaza it's beautiful place அப்படின்னு இன்னொரு பக்கமும் சொல்கிறார். இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் எந்த தட்டில் வச்சு பார்ப்பீங்க? தராசுல இந்த பக்கமும் வந்து அவர் பேசுனது தான் இருக்குது, இந்த பக்கமும் அவர் பேசுனது தான் இருக்குது. அப்போ தராசுக்கான கல்லுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு என்னுடைய பேச்சு மட்டும்தான் இந்த ரெண்டு இடத்துலையுமே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் Trump. ஸோ அவர் முடிவு பண்ணுறாரு, Gaza அழகாக இருக்கணுமா அது அழிவு பாதையில் இருக்கணுமா அப்படிங்கிறது. இப்போது அவர் எடுத்திருக்கக்கூடிய புதிய முடிவு என்ன தெரியுமா? Jordan உடைய மன்னர் அப்துல்லா கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அதே மாதிரி எகிப்தினுடைய அதிபர் எல் சிசி கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் அவர் பேசியிருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணங்கள், நீங்கள் அரபு நாட்டு சகோதரர்கள் தானே, முஸ்லீம்கள் தானே, நீங்கள் உங்களுடைய இனத்திற்கான ஒரு பெரிய வாய்ப்பு ஒன்று கொடுக்குறேன், Gaza வில் மறுபடியும் ரீபில்ட் பண்ணுறதுக்கான வேலையை நம்ம செய்ய போகிறோம். அதனால அங்கே இருக்கக்கூடிய 25 லட்சம் மக்கள் இருக்காங்க, அதில் 10 லட்சம் மக்களை எகிப்துக்கு அனுப்பிச்சிடலாம், 10 லட்சம் மக்களை டைரக்டாக வந்து Jordan எடுத்துக்கோங்க. அப்போ Gaza வை ரீபில்ட் பண்ணக்கூடிய தேர்ட் ஃபேஸுக்கான திட்டத்தை வந்து அமல்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் சொல்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். இந்தோனேஷியாவுக்கு அந்த மக்களை நாடு கடத்தணும் அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சு. அதை செய்கிறதுக்கு இப்போதைக்கு அவங்களால முடியாது. எகிப்தினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய அந்த சீனாய் மலை பக்கம் அந்த மக்களை ஒட்டுமொத்தமாக வந்து புஷ் பண்ணி அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு 10 பேஜ் டாக்குமெண்ட் Israel வந்து வெளியிட்டாங்க. அதுக்கு உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதனால் அந்த விஷயத்தையும் ட்ராப் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய போர் நடந்து இப்போது அந்த நாட்டையே ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டாங்கன்னா அப்போ அந்த மக்கள் எங்கே போவாங்க? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகி தான் ஆகணும். ஆனால் Gaza மக்களை அவங்களால புரிஞ்சுக்க முடியல. என்ன நடந்தாலும் அந்த இடத்துக்குள்ளேயே தான் அவங்க சுற்றி சுற்றி வராங்க. ஐக்கிய நாடுகள் சபை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, UAE support பண்ணுது. அப்போது நிதி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உணவு, தண்ணீர் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே கத்தார் அனுப்பிடுது. அப்போ அரபு நாடுகளுடைய துணை வந்து அவங்களுக்கு இருக்குது, சவுதி அரேபியாவை தவிர்த்து. அப்போது இவ்வளவு நாடுகள் சப்போர்ட் இருக்கும்போது நம்ம எதுக்கு இந்த இடத்த விட்டு போகணும்? தேவையான உதவிகளை அவங்க செஞ்சு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் Gaza மக்கள் இருக்காங்க. துருக்கி ஒரு காலகட்டத்தில் சொல்லிச்சு, போர் நடந்துகிட்டு இருக்கும்போது Gaza மக்களுக்கான இருப்பிடங்களை கட்டி கொடுப்பதற்கு துருக்கி தயார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இப்போ போர் நின்றுச்சு. துருக்கி இப்போ பேச சொல்லுங்க, ரீபில்ட் பண்ணுறதுக்கு துருக்கி இவ்வளவு நிதி Gaza வுக்கு ஒதுக்குகிறோம் அப்படின்னு துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனை சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டார். காரணம் என்னன்னா, Trump இந்த இடத்துல உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டார். Trump சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 20 லட்சம் Gaza மக்களை எகிப்துக்கும் Jordan உக்கும் அனுப்பக்கூடிய பெரும் வேலையை அவர் தொடங்கி இருக்கார். இதுக்கு Gaza மக்கள் சம்மதம் தெரிவிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் நானே சொல்கிறேன், அவங்க நாட் ஓகேன்னு தான் சொல்லுவாங்க. அப்போது இந்த திட்டத்தை அவங்க எப்படி செயல்படுத்த போகிறாங்க அடுத்த கட்டமாக, அதுதான் ஒரு பெரிய கேள்வி. அதை நோக்கி தான் அடுத்த கட்டம் நம்முடைய தேடுதலும் இருக்க போகுது. சரி, நம்ம சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு Hamas வந்து முதல்ல ஒரு 3 ஹோஸ்டேஜ் விடுதலை செஞ்சாங்க. அடுத்து இப்போ 4 பெண் இஸ்ரேலிய கைதிகளை விடுதலை செஞ்சுருக்காங்க. இதற்கு ஈடாக ஒரு பெரிய பஸ்ஸில் Israel நாட்டில் இருந்து, இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து ஒரு 70 பாலஸ்தீனியர்களை விடுதலை செஞ்சுருக்காங்க Israel. அப்போது இவங்கெல்லாம் பஸ்ஸில் வந்து வர்றாங்க. அதில் ஒருத்தர் பேட்டி கொடுக்கக்கூடிய காட்சிகள் இருந்தது. நான் இஸ்ரேலிய சிறைகளில் 36 ஆண்டுகள் சிறைவாசம் செய்தேன். என்னுடைய வாழ்வின் கொடுந்துயரமான நாட்கள் இதுதான். எந்த தவறுமே செய்யாமல் நான் பாலஸ்தீனியனாக பிறந்தேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சிறை வைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்லியிருக்கார். இப்போவும் அவர் நிம்மதி பெருமூச்சு விட்டு பாலஸ்தீனத்தில் வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு கேட்டால், இன்னமும் Palestine அப்படிங்கிறது ஒரு பெரும் கிணறு. அந்த கிணறுக்குள்ளே எப்போ வேணாலும் வந்து மேலே நின்று இஸ்ரேல்காரங்களும் அமெரிக்காக்காரங்களும் துப்பாக்கி வச்சு சுடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பெரும் கிணற்றுக்குள் மறுபடியும் அவர் வந்து சேர்ந்திருக்காரு. அதுக்குள்ளே அவருக்கு என்ன மாதிரியான ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் சொந்த நாட்டில் சாகிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு அந்த பாலஸ்தீனியருக்கு மீண்டும் கிடச்சிருக்கு. இவ்வளவுதான் இந்த 1.5 ஆண்டுகளாக நான் படித்ததை வைத்து புரிந்து கொண்ட விடயங்கள். லெபனானில் Israel இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறதையும் லெபனானை விட்ட வெளியேறுவதற்கு மனமில்லாமல் தவிக்கக்கூடிய Israel உடைய IDF பற்றியும் Hezbollah வினுடைய தலைவர் நைம் காசிம் அவர்கள் எச்சரிக்கையும் எடுத்திருந்தாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் வெளியேறுவதில் தாமதமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனவரி 26 Trump லாஸ்ட் டேட்டாக கொடுத்திருந்தார். இன்னைக்கு ஜனவரி 27. இப்போ வரைக்கும் IDF படை வந்து லெபனானை விட்டு வெளியேறலை. இது சரியல்ல, நாங்கள் மீண்டும் போரை தொடங்குவதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்குகிறீர்களா அப்படின்னு நைம் காசிம் கேட்டது. ஆனால் இன்னொரு புறம் என்னென்னா, Israel வந்து போகிற போக்கிலேயே வந்து லெபனானை சேர்ந்த ஒரு 30க்கும் மேற்பட்டோரை அடித்து தும்சம் பண்ணியிருக்காங்க. 30 பேருக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. வெஸ்ட் பேங்க் ஏரியாவிலையும் Israel காரங்க சும்மா இல்லை, தொடர்ச்சியாக அந்த மக்களை காயப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், செட்லர்ஸ் மூலியமாக அந்த இடத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய பண்ணக்கூடிய வேலைகள், அவங்களுடைய ஆலிவ் மரங்களை வெட்டி வீழ்த்தக்கூடிய நிகழ்வுகள், இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இதை உலகம் வந்து அப்படியே கண்டும் காணாமல் போய் கொண்டிருப்பது வேதனைக்குரியது. இது எல்லாத்தையும் தாண்டி Gaza வை கட்டியமைக்கணும் அப்படின்னா, மறுபடியும் ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னா 15 ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு எளிமையாக அங்கே இருக்கக்கூடிய 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. அதை சீரமைக்கணும் அப்படின்னா அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. இடிபாடுகளுக்கு இடையே வந்து 10,000க்கும் மேற்பட்டோர் இன்னமும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், அவங்களை மீட்பதற்கான வேலையை இன்னமும் Gaza மக்கள் அங்கங்கே ஓடி போய் தன்னுடைய வீடுகளை தேடக்கூடிய வேலையிலையும் இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சாவியை கையில் வைத்துக்கொண்டு இடிந்த வீடுகளுக்கிடையே Gaza மக்கள் அமைதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். உண்ண உணவு, உடுக்க உடை, குடிக்க தண்ணீர், இது ஏதும் இல்லாத நாட்களில் கூட சுதந்திர வேட்கையோடு இவ்வளவு கோபமோடு இவ்வளவு வெறியோடு ஒட்டுமொத்தமாக ஒரு 25 லட்சம் மக்களும் அடுத்து பிறக்கக்கூடிய ஜென்ரேஷனும் வரலாற்றை புரிந்து கொண்டு சுதந்திர வேட்கையோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போது, நான் வாழக்கூடிய காலகட்டத்தில் இப்படி ஒரு போரை இவ்வளவு காலமாக படித்து அதனை உண்மைத்தன்மையை உணர்ந்ததற்கு பிறகு சொல்கிறேன், அவர்கள் உண்மையிலேயே தியாகிகள் தான். என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.